மாடு ஒரு மாடு போட்டு ஒரு மாடு கொண்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு பரிசு வழங்க முடியும், மரியாதை செய்ய முடியும். ஒரு மாடு போட்டு ஒரு மாடு வாங்க. ஒன்றும் ஒன்றாக வந்து மாடுகளை கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தெருவுக்கு கொண்டு வாங்க மாடுகள் அனைத்தும். நாட்டார் வந்துட்டாங்க. மாடுகளை தெருவுக்கு கொண்டு வாங்க. உங்களுக்கு சிறப்பு பரிசு காத்து கொண்டிருக்கின்றது. கிராமத்தின் சார்பாக வழங்குகின்றார்கள். தயவு செய்து மாடு கொண்டாடுறவங்க உள்ள தெருவில் வந்து உள்ள வெளியில கொண்டு வரும்பொழுது ஒவ்வொருத்தரும் வாங்க, ஒவ்வொரு மாடும் அவுத்து விடுங்க. அப்பதான் உங்களுக்கு பரிசு வழங்க முடியும். மாடுபிடி வீரர்கள் வாடிவாசல் முன்பாக நின்று மாடுகளை பிடிக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. மாடு வரும் பொழுது தயவு செய்து உங்களுடைய பாதுகாப்பினை கருதுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு வசதியாக ஆம்புலன்ஸ் வசதி நூத்தி எட்டு தயார் நிலை.
பொருளை நீங்க வாங்கிட்டு அமைதியா வாங்கி செல்லுங்க. ஆளு நல்லா நிக்கிறாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா மாடு பிடிச்சிட்டு வராங்க, ஒவ்வொரு மாடா வாங்க, இடிச்சு வரண்டாம்.
கிராமத்தின் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை வருக வருக என கிராமத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நூத்தி எட்டு வசதி செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஏதாவது அசம்பாவிதம் இருந்தாலும் நூத்தி எட்டுக்கு தெரியப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாடி வாசல் முன்பாக எந்த விதமான மாடுபிடி வீரர்கள் மறிக்கக்கூடாது, மாடை போக விட்டுருங்க.
பரஞ்சாவில ஏற ஆளு ரொம்ப ஏற வேண்டாம். கம்பு லேசான கம்பு
வாங்குற மாதிரி வாங்க.
நீங்க எல்லாரும் ஏற வேண்டாம்.
தயவு செய்து பரன்ல எல்லாரும் ஏறாதீங்க, ஏன்னா வெயிட் தாங்காது கொஞ்சம்.
தயவு செய்து கோச்சுக்கிறாங்க. பரஞ்சாவில வந்து முக்கியமான இடத்துல நில்லுங்க.
ஏன்னா மேல பரன் வந்து அந்த அளவுக்கு வெயிட் இல்லை, அதை பாதுகாப்பு கேட்டுக்கிறோம்.
பத்து பதினஞ்சு பேர் மேல நிக்க வேண்டாம் தயவு செய்து. பரஞ்சா வந்து டேஞ்சரா இருக்கு, அதனால நீங்க ஏற வேண்டாம்.
வாடி வாசல் முன்பாக மாடு வீரர்கள் எக்காரணத்தை கொண்டு நிற்க கூடாது, கொஞ்சம் தள்ளி இல்லைங்க. மாடு கொண்டாடுறவங்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது. கிராமத்தில் வந்து சபையில் இறங்கும் பொழுது ஒன்று எல்லோரும் வரிசையாக நின்று மாடு கொண்டு வந்திருக்கோங்க, வாங்கிக்கோங்க. மாடு கொண்டு வந்திருக்கும் பரிசு வாங்கும் பொழுது மாடு ஒண்ணு ஒன்றா ஆகுதுங்க. அப்பதான் உங்களுக்கு பரிசு வழங்க முடியும். மாடு எல்லாம் இடிச்சுக்கிட்டு வர வந்துடாதீங்க. ஒரு மாடு போயிட்டு ஒரு மாடு கொண்டு பரிசு வாங்க. வாங்க, மாடு கொண்டாந்துருக்கவங்க வரோம், தெளிவு கொண்டு வாங்க, வரிசையா வந்துருங்க. மாடு கொண்டு வந்து ஒரு மாடு போட்டு ஒரு மாடு ஆகுதுங்க. மாடு பிடி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாடு வாடி வாசல் முன்பாக எந்த விதமான மறிக்கிறதோ மாடு
கோயில் மாடு அவுத்ததுக்கு அப்புறம் யாராவது மாடு அவுக்கலாம். ராம கோயில் மாடு அவுக்கட்டும் முதல்ல, அதுக்கப்புறம் மாடு அவுங்க. தயவு செய்து பரிசு பொருள் வந்து கோயிலுக்கு எல்லாரும் ஏற வேண்டாம்.
பரன் மேல யாரும் எந்த ஏறாதீங்க. பரன் ரொம்ப டேஞ்சரா இருக்கு.
பின்னாடி போய் ஆ கோயில் மாடு கோயில் மாடு கொஞ்சம் கோயில் மாடு அவுத்துருங்கப்பா.
ஏன்னா பரன் வந்து அந்த அளவுக்கு
கிராம கிராம கோயில் மாட்டை அவுத்துருங்க.
கோவில் பிற்பாடு மாடுல வரிசையாக வாங்க.
அதுக்கு கோயில் மாடு கோயில் மாடு அவுத்தாச்சு. ஏய் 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 அடுத்த மேலவத்தடி கோயில் மாடு அவுக்கப்படுறது.
ஹலோ, அடுத்த மாடு எந்த ஒரு மாடு? ஒன்று ஒவ்வொரு மாடா விடுங்க, ஒவ்வொரு மாடா போகட்டும், பரிசு வாங்கி போகட்டும். ஆ, எந்த மாடு கொடுங்க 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 கொடுங்க. அடுத்த மாடு வரட்டும், ஒவ்வொரு மாடா வாங்க, வரிசையில வாங்க. ஏன்னா சிறப்பு பரிசு வழங்கணும்.
ஆ
ஆ, போகட்டும், மாடு போகட்டும், மாடு போகட்டுங்க, மாடு போகட்டும், மாடு போகட்டும்.
மாடு வரட்டும், நில்லு.
மாடு வீரர்கள் தள்ளின மாடுகளை விரட்டுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இளைஞர் பாதுகாப்பா நின்னுக்க. பரிசு பரிசு கொடுக்குறவங்க பாதுகாப்பா நின்னுக்க.
மாடு வரிசையா வருது பாருங்க. மாடு மாடு நிக்காதீங்க.
குடிச்சிருக்கா குடிச்சிருக்கா போங்க.
மாடு போகுது, வருது பாருங்க, வருது பாரு மாடு.
ஆ கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ.
மாடு மாடு வரிசையா வருது பாருங்க. பரிசுல வழங்குங்க. மாடுபிடி வீரர்கள் தள்ளி மாடுகளை பிடிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அவரு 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 ஆ குடு குடு.
ஆ, வருது பாரு மாடு.
எல்லா மாட்டுக்கும் பரிசு இருக்கு. சின்ன மாடு பெரிய மாடு கணக்கு இல்ல.
ஒவ்வொரு மாடும் வாங்க.